வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மட்டும் மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள்ளே வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய தினம் நாங்கள் ஒரு சில விடயங்கள் தொடர்பாக பேசப் போகின்றோம். இந்த திருகோணமலையில் இருந்ததாக நம்பப்படுகின்ற நிலக்கீழ் சுரங்கம், அதாவது கைது செய்யப்படுபவர்களை கொண்டு வந்து அங்கே சித்திரவதைகள் செய்தார்கள் என்று சொல்லப்படுகின்ற அந்த நிலக்கீழ் சுரங்கம் தொடர்பாக வெளிவந்திருக்கின்ற தகவல். அதே வேளையிலே தம்பிலுவல மயானத்திலே மேற்கொள்ளப்பட்டதாக இருக்கின்ற அந்த தேடுதல், இனிய பாரதியின் கைதை தொடர்ந்து அங்கே இடம்பெற்றிருக்கின்ற அந்த தம்பிலுவல் மயானத்திலே மேற்கொள்ளப்பட்டிருக்கின்ற அந்த தேடுதல் தொடர்பான சம்பவங்கள். அதே வேளையிலே ஹோமாகம பகுதியிலே பதினைந்து வயது மாணவி ஒருவர் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். அதன் பின்னணி என்ன என்பது தொடர்பாகவும் ஆராயப்போகிறோம். அதே வேளையில் செம்மணியில் இன்று என்ன நடைபெற்றது என்பது தொடர்பாகவும் ஆராயப்போகிறோம். வாருங்கள், முழுமையான காணொலிக்குள் செல்லலாம். சரி, இப்பொழுது முழுமையான காணொலிக்குள்ளே வரலாம். இப்போ இன்றைய தினம் நாங்கள் பார்க்க இருக்கின்ற மிக முக்கியமான விடயங்களில் ஒன்றாக இருக்கின்ற இந்த திருகோணமலையில் இருந்ததாக சொல்லப்படுகின்ற நிலக்கீழ் சித்திரவதை முகாம். இந்த நிலக்கீழ் சித்திரவதை முகாமில் என்ன நடைபெற்றது, என்ன வகையான சித்திரவதைகள் நடைபெற்றது, யார் யார் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்கின்ற தகவல் இப்பொழுது வெளிவந்திருக்கிறது. உங்கள் எல்லோருக்குமே தெரியும், அண்மையிலே கைது செய்யப்பட்ட நிசாந்த உலுகதென்ன என்று சொல்லப்படுகின்ற முன்னை நாள் கடற்படையின் புலனாய்வு அதிகாரியாக இருந்தவர். அவர் ஒரு கடத்தல் மற்றும் கொலை சம்பந்தமாக அண்மையிலே கைது செய்யப்பட்டிருந்தார் என்பதை நாங்கள் எல்லோருமே அறிந்திருந்தோம். இவர் இலங்கை கடற்படையின் பிரதானியாக இருந்து அண்மையிலே ஓய்வு பெற்றார் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒன்றாக இருந்து வருகின்ற இந்த வேளையில் இந்த கடற்படை முகாமில் இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற பல்வேறுபட்ட கொலைகள் மற்றும் கடத்தல்கள் தொடர்பாகவும் அங்கே இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற பல்வேறுபட்ட சித்திரவதைகள் தொடர்பாகவும் இந்த நிசாந்த தென்ன உலுகே பல்வேறுபட்ட தகவல்களை இப்பொழுது குற்றப்புலனாய்வு பிரிவிடம் தெரிவித்திருக்கிறார். அதாவது இங்கே இருந்ததாக நம்பப்படுகின்ற கோத்தபாயவின் நேரடி கண்காணிப்பின் கீழே இருந்த கன்சைட் மற்றும் தஞ்சையன் வதை முகாம்கள் தொடர்பான தகவலை அவர் வெளியிட்டிருக்கிறார். அதாவது இரண்டாயிரத்தி ஒன்பது காலப்பகுதி தொடக்கம் இரண்டாயிரத்தி பதினைந்து வரையான காலப்பகுதியிலே இருந்ததாக சொல்லப்படுகின்ற இந்த நிலக்கீழ் சித்திரவதை முகாம் அது இருந்தது என்று பல்வேறுபட்ட தகவல்கள் வெளிவந்து கொண்டிருந்தாலும் கூட அதை நிரூபிக்கின்ற வகையில் எந்த விதமான சாட்சிகளும் இல்லாத காரணத்தினால் அவை தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது மாத்திரமன்றி கொழும்பு பகுதியில் இருந்ததாக சொல்லப்படுகின்ற இன்னும் ஒரு வதை முகாம் தொடர்பான தகவலும் இப்பொழுது பேசுபொருளாக மாறியிருக்கிறது. கடற்படை கடற்படையினரால் முற்றுமுழுதாக நடத்தப்பட்டதாக சொல்லப்படுகின்ற இந்த சித்திரவதைகள் சித்திரவதை முகாம்கள் தொடர்பான தகவல் இப்பொழுது நிசாந்த உலுகதென்னையால் வெளியிடப்பட்டிருக்கிறது. யார் யார் இந்த முகாமுக்கு பொறுப்பதிகாரிகளாக இருந்தார்கள், யார் யார் இங்கே சித்திரவதைகளை மேற்கொண்டார்கள், எந்தெந்த இடங்களிலிருந்து யார் யார் கடத்தி வரப்பட்டிருந்தார்கள் என்பது தொடர்பான தகவல்களை அவர் இப்பொழுது வெளியிட்டிருக்கிறார். பல்வேறுபட்ட அதாவது இரண்டாயிரத்தி ஏழு எட்டு ஒன்பது கால பகுதியிலே விடுதலை புலிகள் என்று சந்தேகிக்கப்படுகின்ற சந்தேக நபர்கள் கொழும்பு பகுதியிலே கைது செய்யப்பட்டவர்கள் இந்த கொழும்பு சித்திரவதை முகாமிலே வைத்து சித்திரவதை செய்யப்பட்ட பின்னர் இந்த திருகோணமலை பகுதியிலே இருந்ததாக சொல்லப்படுகின்ற நிலக்கீழ் சுரங்க சித்திரவதை கூடத்துக்கு அவர்கள் அனுப்பி வைக்கப்படுவார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அங்கே அவர்களுக்கு சித்திரவதைகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டு பிரிவுகளாக பிரிக்கப்பட்ட சித்திரவதை கூடங்கள் அங்கே இருந்ததாகவும், ஒரே ஒரு மலசல கூடம் மட்டுமே அங்கே இருந்ததாகவும், ஒரு வகையான கேஸ் அதிலிருந்து வெளியேற்றப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்ட அந்த நிலக்கீழ் முகாம் தொடர்பான தகவல் இப்பொழுது குற்றப்புலனாய்வு பிரிவிடம் கிடைத்திருக்கிறது. வேறொரு தகவலுக்காக கைது செய்யப்பட்ட இந்த நிசாந்த தென்ன உலுகே தெரிவித்திருக்கின்ற கருத்துக்களின் அடிப்படையிலே இப்பொழுது விசாரணைகள் முன்னெடுக்கப்பட இருக்கின்றன. இந்தந்த முகாமுக்கு யார் யார் பொறுப்பதிகாரியாக இருந்தார்கள் என்கின்ற தகவல்கள், யார் இங்கே சித்திரவதைகளை மேற்கொண்டார்கள், யார் யாரால் கடத்தி வரப்பட்டார்கள் போன்ற தகவல்கள் யாவும் இப்பொழுது குற்றப்புலனாய்வு பிரிவிடம் கிடைத்திருக்கின்றன. எனவே இவற்றின் அடிப்படையிலே மிக பெரும் ஒரு கைதும் மிகப்பெரிய ஒரு தேடலும் இடம்பெற இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அதே வேளையில் கொழும்பு பகுதியில் இருந்ததாக சொல்லப்படுகின்ற கடற்படை முகாமின் உதவியாளராக இருந்த என்று சொல்லப்படுகின்ற ஒருவரிடமிருந்து மீட்கப்பட்ட நான்கு அடையாள அட்டைகள் தொடர்பான நான்கு அடையாள அட்டைகள் தொடர்பாக அந்த நபர்கள் கொழும்பு கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்றும், அங்கே கடத்தப்பட்ட அவர்கள் அந்த முகாமில் வைத்து சித்திரவதை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்றும், அதன் பிற்பாடு இவர்கள் இந்த திருகோணமலை முகாமுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார்கள் என்பதும் அங்கிருந்து கைப்பற்றப்பட்ட அடையாள அட்டைகள் மூலம் நிரூபிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவைகள் தொடர்பாக இப்பொழுது குற்றப்புலனாய்வு பிரிவு தங்களிடம் கிடைத்திருக்கின்ற ஆதாரங்களை வைத்துக்கொண்டு மிக பெரும் கைதுகளை மேற்கொள்ளும் என்றே எதிர்பார்க்கப்பட்டு இருக்கிறது. அது தவிர இந்த கடற்படையினர் என்று சொல்லப்படுபவர்கள் தனியே கடல் எல்லைகளையும் கடலையும் பாதுகாக்க உருவாக்கப்பட்டவர்களே இந்த கடற்படையினராக இருந்து வருகின்ற வேளையில் இவர்கள் எதற்காக மக்களை கடத்தினார்கள், எதற்காக தடுத்து வைத்தார்கள், எதற்காக சித்திரவதைகளை மேற்கொண்டார்கள் என்று பார்க்கின்ற வேளையில் ஜனாதிபதியாக இருந்த கோத்தபாய ராஜபக்ச தனக்கு பிடிக்காத நபர்கள், தங்களுக்கு எதிராக செயற்படுகின்ற நபர்கள் போன்றவற்றை இவர்களிடம் ஒப்படைத்து இந்த சித்திரவதை முகாமில் வைத்து சித்திரவதை செய்து கொலை செய்திருக்கிறார்கள் என்கின்ற தகவல் இப்பொழுது வெளிவந்திருக்கிறது. அதில் ஒரு அங்கமாகத்தான் இந்த பிரதீப் எக்லிகோடவின் கைதும் சித்திரவதையும் அதன் பிற்பாடு அவர் சுட்டுக் கொல்லப்பட்டு ஒரு இடத்திலே புதைக்கப்பட்டிருக்கின்றார் என்கின்ற தகவல் முன்னாள் கடற்படை அதிகாரி ஒருவரால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறார். அவர் தனக்கு தகுந்த பாதுகாப்பு வழங்கப்படுமாக இருந்தால் இங்கே வந்து தான் சாட்சியம் வழங்க தயாராக இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார். எனவே இவற்றின் அடிப்படையிலே இங்கே இந்த சித்திரவதை முகாம் பெரும் அளவிலே இடம்பெற்றதாக சொல்லப்படுகிறது. அதே வேளையில் அந்த ஐந்து மாணவர்கள் கடத்தல் தொடர்பாக ஐந்து மாணவர்கள் அடங்கலாக பதினோரு பேரின் கடத்தல் தொடர்பாக இந்த கடற்படை முகாமின் பெயரே மிக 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 பிரபலமாக பேசப்பட்டு வந்தது. இங்கிருந்துதான் அவர்களது உறவினர்களிடம் கப்பம் கோரப்பட்டது.
இங்கிருந்து தான் தொலைபேசி அழைப்புகள் மேற்கொள்ளப்பட்டு அவரது பெற்றோர்கள் மிரட்டப்பட்டார்கள் என்பது தொடர்பாக பல்வேறுபட்ட தகவல்கள் இருந்தும் தகுந்த ஆதாரங்கள் இன்மை காரணமாக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படாமல் இருந்து வந்தன. இப்பொழுது ஆதாரங்கள் சிக்கியிருக்கின்றன, சாட்சிகள் சிக்கியிருக்கின்றன. எனவே இவற்றோடு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கைது செய்யப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்படுவா விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது. இது இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்திலே அண்மையிலே கைது செய்யப்பட்ட உங்கள் எல்லோருக்குமே தெரியும் அலோசியஸ் சுரேஷ்குமார், உங்கள் எல்லோருக்குமே தெரியும், அண்மையிலே கைது செய்யப்பட்டு இவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் திருக்கோயில் பகுதியிலே சிம் அட்டை விற்பனை செய்து வருகின்ற ஒரு நபரின் கொலை தொடர்பாக இவர்கள் இப்பொழுது கைவிலங்கிடப்பட்டு திம்புலுவல மயானத்துக்கு அழைத்து வரப்பட்டிருக்கிறார்கள். அங்கே அந்த சிம் கடை வைத்திருந்த சிம் கடை வைத்திருந்ததாக நம்பப்படுகின்ற அருளானந்தன் சீலன் என்று சொல்லப்படுகின்ற அந்த நபரை கொலை செய்து புதைக்கப்பட்டதாக கூறப்பட்ட இடங்களையும் மற்றும் பல்வேறு நபர்கள் கொலை செய்து புதைக்கப்பட்டதாக கூறப்படுகின்ற இடங்களும் இப்பொழுது போலீசார், பொதுமக்கள் மற்றும் நீதிமன்ற நீதியாளர்கள் முன்னிலையிலே அடையாளம் காணப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அவரால் அடையாளப்படுத்தப்பட்ட இடங்கள் அகழப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவற்றின் பின்னணியிலே பல்வேறுபட்ட சம்பவங்கள் மறைந்திருப்பதாகவும் இந்த கடை உரிமையாளரிடம் கப்பம் கோரப்பட்டு அவர் கொலை செய்யப்பட்டார் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் இவர் இதற்கு சாட்சியாக மாறியிருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் இவர் இந்த பகுதிக்கு அழைத்து வரப்பட்டு அந்த பகுதியில் இருந்த மயானம் இவரால் அடையாளம் காணப்பட்டு எந்த பகுதியிலே அவரை புதைத்திருக்கின்றோம் என்பது தொடர்பான அடையாளத்தையும் இவர் காட்டியிருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவர் மூலமாக பல்வேறுபட்ட தகவல்கள் இனி வெளிவரும் என்றே எதிர்பார்க்கப்பட்டிருக்கிறது. இப்படியெல்லாம் பார்க்கின்ற வேளையில் இந்த பிள்ளையான் என்று சொல்லப்படுகின்ற இந்த நபர் இனி வெளிவருவது என்பது முடியாத ஒரு காரியமாகத்தான் பார்க்கப்படுகிறது. பிள்ளையான், இனிய பாரதி மற்றும் அவரது சகாக்கள் என்று ஒரு பெரும் பட்டாளமே இப்பொழுது மட்டக்களப்பு பகுதியிலிருந்து அலேக்காக தூக்கி எடுத்து வரப்பட்டு குற்றப்புலனாய்வு பகுதியிலே வைத்து விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதிலே இவர்களோடு இருந்தார்கள் என்று சொல்லப்படுகின்ற பல்வேறுபட்ட நபர்கள் இப்பொழுது அரசு சாட்சியாக மாறியிருக்கிறார்கள். தங்களுக்கு மன்னிப்பு வழங்கப்படுமாக இருந்தால் தாங்கள் அரசு சாட்சியாக மாறுவோம் என்று அவர்கள் தெரிவித்த கருத்துக்களின் அடிப்படையில் இப்பொழுது அரசு சாட்சிகளாக மாறியிருக்கின்ற முன்னை நாள் பிள்ளையான் குழு, கருணா குழு மற்றும் இனிய பாரதியோடு இருந்த அவரது சகாக்கள் தெரிவித்து வருகின்ற கருத்துக்களின் அடிப்படையிலே இப்பொழுது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ஆரம்பத்தில் பிள்ளையானின் கைதோடு ஆரம்பித்த இந்த செயற்பாடு இப்பொழுது இறுதி கட்டமாக அவர்களது சகாக்களை தேடி பிடிக்கின்ற ஒரு சம்பவம் இப்பொழுது மட்டக்களப்பு பகுதியிலே இடம்பெற்று வருகிறது. எனவே இவைகள் தொடர்பாக இன்னும் பல சம்பவங்கள் வெளிவரும் என்று எதிர்பார்க்கப்பட்டிருக்கிறது. இது இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்திலே கேகாலை பகுதியிலே மனதை உருக்குகின்ற ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. பதினைந்து வயது மாணவி தூக்க மாத்திரைகளை உட்கொண்டு தற்கொலை செய்திருக்கிறார் என்கின்ற சம்பவம் இப்பொழுது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அவர் பாடசாலை ஒன்றிலே குறைந்த மதிப்பெண்களை பெற்றார் என்று சொல்லப்படுகின்ற அந்த வேளையில் வகுப்பு ஆசிரியரால் இவர் தண்டிக்கப்பட்டிருக்கிறார். இவரது தண்டனை காரணமாக மனவிரக்திக்கு உள்ளான மாணவி மன அழுத்தம் அடைந்து பாடசாலைக்கு வருவதை குறைத்திருக்கின்றார். எனவே பாடசாலைக்கு ஒழுங்காக வரவில்லை என்று சொல்லி தெரிவித்து இவருக்கு ஒழுக்காற்று நடவடிக்கைகளுக்காக இவர் ஒழுக்காற்று ஆசிரியரிடம் அனுப்பப்பட்டிருக்கிறார். ஒழுக்காற்று ஆசிரியரிடம் சென்ற அவருக்கு அங்கே தெரிவித்திருக்கிறார்கள், வராமைக்குரிய தகுந்த மருத்துவ அறிக்கையை பாடசாலைக்கு தர வேண்டும் என்பது போன்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் அந்த மாணவியால் குறித்த வைத்திய அறிக்கையை பெற முடியாத ஒரு சந்தர்ப்பம் வந்த வேளையில் அந்த மாணவியை அழைத்து அந்த மாணவிக்கு ஒரு தண்டனை வழங்கப்பட்டதாகவே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த தண்டனையினால் மனமுடைந்த அந்த மாணவி வீட்டுக்கு வந்து தூக்க மாத்திரைகளை எடுத்து உட்கொண்டு தற்கொலை செய்திருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே எவ்வளவுதான் நாங்கள் பாடசாலைகளை அப்படி செய்யுங்கள் இப்படி செய்யுங்கள் என்று தெரிவித்திருந்தாலும் ஆனால் பாடசாலை சமூகம் இன்னும் திருந்துவதாக இல்லை. மாணவர்களை தண்டனைகள் வழங்குவது, அவர்களை மனவிரக்திக்கு உள்ளாக்குவது போன்ற செயற்பாடுகளை இன்றும் இந்த பாடசாலை சமூகம் செய்து கொண்டிருப்பது வெட்கக்கேடான ஒரு செயலாக இருப்பதாக விமர்சகர்களால் பார்க்கப்பட்டு வருகிறது. சரி, இது இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்தில் இன்றைய தினம் செம்மணி பகுதியிலே என்ன நடைபெற்றிருக்கிறது? இன்றைய தினம் செம்மணி பகுதிக்கு தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் நீதிமன்றத்தின் உத்தரவை பெற்று இன்றைய தினம் அங்கே விஜயம் செய்திருக்கிறார். இன்றைய தினம் மேலும் நான்கு மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அகழ்ந்து எடுக்கப்பட்டிருக்கின்றன. இத்தோடு நூற்றி இருபத்தி ரெண்டு எலும்புக்கூட்டு தொகுதிகள் இவற்றிலிருந்து அகழ்ந்து எடுக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே நாளுக்கு நாள் எலும்புக்கூட்டு தொகுதிகள் பெருகிக் கொண்டே செல்கின்றன. எனவே இன்னும் பல மர்மங்கள் இவற்றிலிருந்து வெளிவரலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நல்லது உறவுகளை, இவை தொடர்பான உங்களது ஆக்கபூர்வமான கருத்துக்களை எதிர்பார்க்கிறேன். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில சந்திக்கலாம். அன்பு வணக்கத்தை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.